சச்சின் பட பேனர்களை ரசித்தபடி பார்த்து கொண்டே சென்ற thalapathivijay. thalapathivijay அவர்கள் தான் நடித்துக் கொண்டிருக்கும் 69வது படமான ஜனநாயகன் படத்துடன் சினிமா துறையை விட்டு விலகி முழுநேர அரசியலில் களமிறங்க உள்ளார். அவர் அரசியலுக்கு வருவது அவரது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாக இருந்தாலும் இனி அவர் திரைப்படங்களில் நடிக்க மாட்டார் என்ற செய்தி ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தையே கொடுத்துள்ளது. இருந்தாலும் ரசிகர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் தளபதியின் பழைய படங்கள் தற்போது ரீரிலீஸ் செய்யப்பட்டு வருகிறது. கடந்த வருடம் தளபதியின் ஆல் டைம் ஃபேவரட் படமான கில்லி படமானது ரீரிலீஸ் செய்யப்பட்டு ரசிகர்களின் மனதை திருப்திப்படுத்தியிருந்தது. இப்படமானது வசூலிலும் கோடிகளை குவித்து சாதனை படைத்திருந்தது. அந்த வகையில் நேற்றைய தினம் தளபதியின் சச்சின் படமானது உலகம் முழுவதும் பல திரையரங்குகளில் ரீரிலீஸ் செய்யப்பட்டுள்ளது. தற்போது உலகம் முழுவதும் உள்ள தளபதி ரசிகர்கள் இப்படத்தை கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் சென்னையில் பிரபல திரையரங்கு ஒன்றில் சச்சின் பட ரீரிலீஸை ஒட்டி அந்த சாலை முழுவதும் சச்சின் பட பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தது. அப்போது அந்த வழியாக காரில் சென்ற thalapathivijay அவர்கள் பேனர்களை பார்த்து ரசித்தபடியே சென்று கொண்டிருந்தார். இந்த வீடியோவானது தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.